ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த உலகத்தோட டாப் டென் விண்வெளி ஆராய்ச்சி நிலையங்களை பத்தி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோல வர நிறுவனங்களும் அவங்க யூஸ் பண்ற டெக்னாலஜியும் உங்களுக்கு கண்டிப்பா ஆச்சரியப்படுத்தும். ஸோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்க. Welcome back, இது Tamilzan facts. இந்த லிஸ்ட்ல பத்தாவது இடத்துல இருக்கிறது ஏரியன் ஸ்பேஸ். ஏரியன் ஸ்பேஸ்ங்கிற நிறுவனம் ஐரோப்பாவுடைய ராக்கெட் ஏவுதலுக்கு உதவி செய்யுது. இந்த நிறுவனம் விண்வெளிக்கு செயற்கைக்கோள்களை ஏவுறதுல முக்கிய பங்கு வகிக்குது. குறிப்பா ஏரியன் வகை ராக்கெட்டுகளை விண்ணில செலுத்துறதுல அதிகமான அளவுல உதவி செய்யுது. இந்த நிறுவனம் ஐரோப்பாவுடைய ஸ்பேஸ் டெக்னாலஜியை இன்க்ரீஸ் பண்ணி ஐரோப்பாவுக்கு பெருமையை சேர்க்குது. இந்த நிறுவனம் வணிக நோக்கில அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களுக்கு ராக்கெட் ஏவுதல்ல உதவி செய்யுது. இந்த லிஸ்ட்ல ஒன்பதாவது இடத்துல இருக்கிறது SPACE X. இந்த SPACE X நிறுவனம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச அமெரிக்காவுடைய எலான் மஸ்க் நடத்துற ஒரு பிரைவேட் கம்பெனியா இருக்குது. அமெரிக்காவுடைய nasa மாதிரி என்னாலையும் ஒரு கம்பெனியை நடத்த முடியும்னு எலான் மஸ்கால உருவாக்கப்பட்ட ஒரு நிறுவனம் தான் இந்த SPACE X. இந்த SPACE X நிறுவனத்தை வச்சு எலான் மஸ்க் அவர்கள் ஒரு விண்வெளி ஆராய்ச்சி நிலையம் என்ன பண்ணுமோ அதை எல்லாத்தையுமே பிரைவேட்டாவே பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த SPACE X நிறுவனம் ரெண்டாயிரத்தி ரெண்டுல நிறுவப்பட்டாலும் அதோட செயல்பாடுகள் நம்ப முடியாத அளவுல இருக்குது. குறிப்பா இந்த SPACE X நிறுவனத்தை வச்சு விண்வெளிக்கு ராக்கெட்கள் அனுப்புறது, விண்வெளிக்கு மனிதர்களே அனுப்புறது போன்ற பல வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காரு எலான் மஸ்க். முக்கியமா இந்த SPACE X நிறுவனத்துல ஸ்டார்ஷிப்னு சொல்லப்படுற ஒரு திட்டமானது மார்ஸுக்கு மனிதர்கள் அனுப்புறதுக்காக சிறப்பான முறையில வடிவமைக்கப்பட்டிருக்கு. அடுத்தது எட்டாவது பிளேஸ்ல இருக்கிறது இஸ்ரேல். இஸ்ரேல் முக்கியமா ராக்கெட் ஏவுதல்ல முக்கிய பங்கு வகிக்குது. மேலும் பலவிதமான விண்வெளி ஆராய்ச்சிகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அடுத்ததா ஏழாவது பிளேஸ்ல இருக்கிறது C N S A. சீனாவுடைய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான இந்த C N S A ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல தான் நிறுவப்பட்டிருக்கு. இந்த நிறுவனம் சீனாவுடைய பல திட்டங்களை நிர்வகிக்குது. குறிப்பா நிலவுக்கு மனிதர்கள் அனுப்புற திட்டமான சாங்கி திட்டத்தையும் நிர்வகிக்குது. மேலும் இந்த நிறுவனம் சீனாவுடைய வேறு சில திட்டங்களையும் நிறைவுபடுத்திட்டு வருது. அடுத்ததா இந்த லிஸ்ட்ல ஆறாவது பிளேஸ்ல இருக்கிறது C S A. கனடாவோட விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான இந்த C S A ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல நிறுவப்பட்டிருக்கு. இந்த விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தோட தலைமையகம் லாங்வி கியூபெக்னு சொல்லப்படுற ஒரு சிட்டில தான் இருக்கு. இந்த விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தோட முக்கியமான செயல்பாடு விண்வெளி வீரர்களை விண்ணுக்கு அனுப்புறதுக்காக ட்ரைனிங் பண்றதா தான் இருக்குது. மேலும் ரோபோக்களை சந்திரனுக்கு அனுப்புறது மாதிரியான செயல்பாடுகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அடுத்ததா இந்த லிஸ்ட்ல அஞ்சாவது பிளேஸ்ல இருக்கிறது ஜாக்சா. ஜப்பானுடைய விண்வெளி ஆராய்ச்சி மையமான இந்த ஜாக்சா ரெண்டாயிரத்தி மூணுல தான் தோற்றுவிக்கப்பட்டிருக்கு. இந்த ஜாக்சாவுடைய தலைமையகம் ஜப்பானுடைய தலைநகரமான டோக்கியோல தான் இருக்குது. இந்த நிறுவனம் ஜப்பானுடைய விண்வெளி ஆராய்ச்சி மற்றும் விமான போக்குவரத்துல முக்கிய பங்கு வகிக்குது. ஜப்பானாலே பொதுவா டெக்னாலஜிக்கு பேர் போன இடம். அதே மாதிரி இந்த விண்வெளி ஆராய்ச்சியிலையும் ஜப்பான் பல இடங்கள்ல தங்களோட காலை பதிச்சிருக்கு. முக்கியமா விண்வெளியை பலவிதமான கோணங்கள்ல ஆராய்ச்சி செய்யறது, பலவிதமான செயற்கைக்கோள்களை அனுப்பி விண்வெளியை ஆராய்ச்சி செய்யறது மற்றும் தங்களோட டெக்னாலஜியை வளர்த்துக்கிறது, மேலும் சந்திரன் மாதிரியான கோள்களை ஆராய்ச்சி செய்யறது போன்ற பல வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த லிஸ்ட்ல நாலாவது பிளேஸ்ல இருக்கிறது ISRO. இந்தியாவுடைய விண்வெளி ஆராய்ச்சி மையமான இந்த ISRO ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல நிறுவப்பட்டிருக்கு.
இஸ்ரோவுடைய தலைமையகம் கர்நாடகா மாநிலத்தோடைய பெங்களூர்ல தான் இருக்குது. இந்தியாவுடைய விண்வெளி ஆராய்ச்சி மையத்துக்கு இஸ்ரோன்னு பேர் வைக்கிறதுக்கு முன்னாடி இன்கோஸ்பார்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இந்த நிறுவனம் உலகத்தோட வேகமா வளர்ந்துட்டு வரக்கூடிய விண்வெளி ஆராய்ச்சி மையங்கள்ல ஒன்னா இருக்குது. அதுக்கு ஏத்த மாதிரி நாசாவுக்கு இணைய ஒரு விண்வெளி ஆராய்ச்சி மையத்தை கூடிய சீக்கிரம் நிறுவ போறதா இஸ்ரோ சொல்லியிருக்கு. மேலும் இஸ்ரோவுடைய செயல்பாடுகள்ல முக்கியமான ஒன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சந்திராயன் த்ரீயும் ஆதித்யா எல் ஒன்னும் வெற்றிகரமா விண்ணில செலுத்தப்பட்டது. இந்த செயற்கைக்கோள்கள்ல சந்திராயன் த்ரீ சந்திரனையும் ஆதித்யா எல் ஒன் சூரியனையும் சிறப்பான முறையில ஆய்வு செஞ்சது. அடுத்ததா இந்த லிஸ்ட்ல மூணாவது பிளேஸ்ல இருக்கிறது இஎஸ்ஏ. இந்த இஎஸ்ஏ ஐரோப்பிய அரசோட விண்வெளி ஆராய்ச்சி மையமா இருக்குது. இந்த சிஎஸ்ஏ உடைய தலைமையகம் பிரான்ஸ் நாட்டோடைய பாரிஸ்ல தான் இருக்குது. இந்த நிறுவனம் ஐரோப்பாவுடைய விண்வெளி ஆய்வுகளை ஒருங்கிணைச்சு ஐரோப்பாவுடைய பலவிதமான நாடுகளை உறுப்பு நாடுகளா கொண்டிருக்கு. இந்த நிறுவனம் விண்வெளி தொழில்நுட்பம், ராக்கெட் ஏவுதல், செயற்கைக்கோள் தொழில்நுட்பம்னு பலவிதமான நடவடிக்கைகள்ல கவனம் செலுத்திட்டு வருது. மேலும் தங்களோட தொழில்நுட்பம் மூலமா பலவிதமான விண்வெளி நடவடிக்கைகள்ல ஈடுபட்டு ஐரோப்பாவுக்கு பெருமையை சேர்க்குது. இந்த லிஸ்ட்ல ரெண்டாவது பிளேஸ்ல இருக்கிறது roscosmos. ரஷ்யாவுக்கு சொந்தமான இந்த நிறுவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல தான் நிறுவப்பட்டிருக்கு. இந்த நிறுவனம் சர்வதேச விண்வெளி நிறுவனத்துல ஒரு உறுப்பு நாடா இருக்கு. அதே சமயம் தனக்குன்னு ஒரு விண்வெளி நிறுவனத்தை நிறுவறதுல கவனம் செலுத்திட்டு வருது. இந்த நிறுவனம் விண்வெளியை ஆய்வு செய்யறது, விண்வெளி தொழில்நுட்பத்தை மேம்படுத்துறது, செயற்கைக்கோள் தொழில்நுட்பம், ராக்கெட் ஏவுதல் மற்றும் விண்வெளி பயணம்னு பலவிதமான நடவடிக்கைகள்ல ஈடுபட்டுக்கிட்டு வருது. கடைசியா இந்த லிஸ்ட்ல ஒன்னாவது பிளேஸ்ல இருக்கிறது nasa. இந்த நிறுவனம் சர்வதேச நாடுகளுடைய ஒத்துழைப்பு மூலமா விண்வெளி தொழில்நுட்பம் மற்றும் விமான தொழில்நுட்பம் போன்ற நடவடிக்கைகள்ல கவனம் செலுத்திக்கிட்டு வருது. இந்த நிறுவனம் அமெரிக்காவுடைய பொருளாதாரத்துக்கு முக்கிய பங்கு வகிக்குது. குறிப்பா ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு எழுபத்தாறு புள்ளி மூணு பில்லியன் பொருளாதார உற்பத்தியை கொடுத்திருக்கு. மேலும் மூணு லட்சத்தி ஐயாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பையும் வழங்குது. இந்த நிறுவனத்தோட முக்கியமான பணியே பலவிதமான கோள்களை ஆராய்ச்சி செய்யறது, விண்வெளி வீரர்களை விண்ணுக்கு அனுப்புறதா தான் இருக்குது. குறிப்பா மார்ஸுக்கு ரோவர் அனுப்பி அங்க மனிதர்கள் வாழ முடியுமான்னு சோதிச்சுக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இதே விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் மூலமா தான் சுனிதா வில்லியமும் வெற்றிகரமா விண்வெளிக்கு போயிட்டு வந்திருக்காங்க. இந்த வீடியோல எந்த பார்ட் உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சதுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. கூடவே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக்கை போட்டுருங்க. அடுத்த தடவை இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல சந்திக்கலாம். பாய்.